Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி ரெங்கராஜ் பாண்டே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? அவர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு காலகட்டத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர் அரசியல் கட்சி தொடங்கி இருந்தாருன்னா நேரம் மூணு முறை முதலமைச்சராக இருப்பார் சூப்பர் ஸ்டார். அந்த அளவுக்கு வந்து மக்களிடையே வந்து பவர்ஃபுல் லீடராக இருந்திருக்காரு. jeyalitha அவர்களிடமும் karunanithi அவர்களிடமும் வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து நெ- ரொம்ப நெருக்கமாக தான் இருந்திருக்கு இருந்திருக்காரு. இதுக்கு மேல ஒரு படி மேல போய் எந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாலும், அது jeyalitha கலந்துக்கிட்ட விழாவாக இருந்தாலும் karunanithi கலந்துக்கிட்ட விழாவாக இருந்தாலும் சரி, தலைவரை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இறக்கைக்கு பக்கத்துல இருக்க மாதிரி தான் பாத்துக்குவாங்க. இந்த உயரம் யாருக்கு சார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சர்ச்சைகளை ஒதுக்கி அதெல்லாம் வேண்டாம்னு ஒதுங்கியே ஒதுங்கி ஒதுங்கி ஒதுங்கியே இருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பதவி உட்பட அப்படின்னு பாண்டே அவர்கள் சொல்லிக்கிறாரு.
அவர் சர்ச்சைகளை பூரா தவிர்த்து தவிர்த்து வேண்டாம் வேண்டாம் ஒதுங்கி இருந்திருக்கார், பதவி உள்பட. தொண்ணூத்தி ஆறுல அவர் அரசியல் வந்தா இன்னைக்கு மூணு முறை முதலமைச்சர் ஆயிருப்பார்.
பார்த்தீங்கன்னா தலைவருடைய வரலாறு ஆ, இப்ப இருக்கிற வந்து சில்வண்டு தற்குறி பசங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியாது, தெரியாது இந்த வரலாறுலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.